வணக்கம் இது தீபிகா அருணுடன் கதை யோசை நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது சி வி ராஜன் எழுதிவரும் ஆழமாய் அறிவும் சனாதன தர்மம் காட்டும் ஆன்மீகம் அத்தியாயம் மூன்று வேதங்களும் உபனிஷத்துகளும் இன்றைய பதினைந்தாம் பகுதியில் நாம் மூன்றாம் அத்தியாயமான வேதங்களும் உபனிஷத்துகளும் என்பதில் மேற்கொண்டு தொடர்கிறோம் நாம் சென்ற வாரம் பதினான்காம் பகுதியில் ஈஷாவாசி ஒப்பநிஷத் மற்றும் கேனோபநிஷத் இவற்றின் உள்ளடக்கங்களைப் பற்றி சுருக்கமாக பார்த்தோம் நேயர்களே ஒருவேளை நீங்கள் இந்த தொடருக்கு புதியவர் என்றால் இதற்கு முந்தைய பகுதிகளுக்கு சென்று என்னென்ன கேள்விகளுக்கு பதில்களும் விளக்கங்களும் ஏற்கனவே தரப்பட்டுள்ளன என்று கேட்டு தெரிந்து கொண்டு இங்கே இந்த வார கேள்வி பதில்களை தொடரலாம் அது இங்கு விவாதிக்கப்படும் கருத்துகளின் தொடர்ச்சியை சரியாக புரிந்து கொள்ள உதவும் இனி இந்த வாரத்துக்கான கேள்வி பதில்கள் கேள்வி கடோபனிஷத்தின் சுருக்கமான பொருளை தர முடியுமா பத்து பிரதானமான உபநிஷத்களில் மூன்றாவதாக வரும் கட்டோபனிஷத் மிகவும் பிரபலமானது புரிந்து கொள்ள எளிமையானதும் கூட இது கிருஷ்ண யஜுர்வேதத்தில் உட்பட்டது முதலில் இதன் சாந்தி மந்திரத்தை கேட்போம் இந்த சாந்தி மந்திரம் குருவும் சீடனும் சேர்ந்து செய்யும் பிரார்த்தனையாக அமைந்துள்ளது இறைவன் எங்கள் இருவரையும் காக்கட்டும் இருவருக்கும் ஊட்டம் உண்டாக்கட்டும் நாங்கள் வீரியத்துடன் செயலாற்ற இயலட்டும் நாங்கள் கற்பது அறிவொளியை தரட்டும் எங்களுக்கிடையே வெறுப்பு வராதிருக்கட்டும் ஓம் சாந்தி சாந்தி இந்த உபநிஷத் இரண்டு அத்தியாயங்களாக அமைந்துள்ளது ஒவ்வொரு அத்தியாயத்திலும் மூன்று பகுதிகள் உள்ளன மொத்தம் நூற்றி பத்தொன்பது ஸ்லோகங்கள் கொண்ட ஒரு விரிவான உப்பநிஷத் இது இந்த உபனிஷத்தில் வரும் சில மந்திரங்கள் அப்படியே பகவத்கீதையிலும் இடம் பெறுகின்றன முதல் அத்தியாயம் இளம் பிராமண சிறுவனான நச்சிகேத்தன் யமதேவனை சந்தித்த கதையைச் சொல்லி யமதேவன் நச்சிகேத்தஸுக்கு வழங்கிய ஞானோபதேசமாக அமைகிறது கட்டோபனிஷதின் முதல் அத்தியாயத்தை மட்டும் இப்பகுதியில் நாம் பார்க்கலாம் வாஜஸ்ரவசன் எனும் பிராமணன் பலன்களை எதிர்பார்த்து ஒரு யாகம் செய்து அதில் தன்னுடைய உடைமைகளை தானம் செய்தான் அவனுக்கு நச்சிகேதன் எனும் ஒரு பிள்ளை இருந்தான் தந்தை செய்யும் காரியத்தை பார்த்து அந்த சிறுவன் நினைத்தான் இப்படி பால் கறக்காத கன்று ஈனாத மாமிசத்துக்கும் உதவாத பசுக்களை தானம் செய்தால் இவர் மகிழ்ச்சியில்லா உலகிற்கல்லவா போய் சேர்வார் என்று நினைத்தான் அவன் தந்தையிடம் அப்பா நீங்கள் என்னை யாருக்கு தருவீர்கள் என்று கேட்டான் அவன் விடாது இரண்டு மூன்று தடவை இப்படி கேட்கவே அவன் தந்தை எரிச்சலோடு உன்னை யமனுக்குத்தான் தருவேன் என்று சொல்லிவிட்டான் செத்துப்போகிறவர்களில் நான் ஒன்றும் முதல் ஆள் இல்லை கடைசி ஆளாகவும் இருக்கப் போவதில்லை என்னை யமனுக்கு தானம் அளிப்பதால் என் அப்பாவுக்கு என்ன லாபம் எப்படி முற்றிய சோளத்திலிருந்து மீண்டும் சோளம் விளைகிறதோ அதைப்போல செத்துப்போனவர்கள் மீண்டும் பிறந்து நம்மிடையே வந்து விடுகிறார்கள் என்று நினைத்தான் நச்சிகேத்தன் அவன் மேலுலகம் சென்று யமதேவனின் இல்லத்தை அடைந்தான் யமன் இல்லாததால் மூன்று நாட்கள் உணவு உண்ணாது காத்திருந்தான் யமன் வந்ததும் பிராமணனே உனக்கு வணக்கம் மூன்று நாள் நீ உணவு இல்லாது காத்திருந்ததால் உனக்கு மூன்று வரம் தருகிறேன் என்றான் யமதேவனே என் தந்தைக்கு என் மீதுள்ள கோபம் நீங்கி சாந்தமாகட்டும் நீ என்னை திருப்பி அனுப்பும் போது அவர் என்னை அடையாளம் காணட்டும் இதுவே நான் கேட்கும் முதல் வரம் என்றான் நச்சிகேத்தன் யமனும் சம்மதித்தான் யமதேவனே சொர்க்கலோகத்தில் யாரும் முதுமையைக் கண்டு அஞ்சுவதில்லை பசி தாகம் சோகம் ஏதும் அங்கே இருப்பதில்லை எந்த யாகத்தை செய்தால் சொர்க்கலோகம் செல்ல முடியுமோ அதை எனக்கு கற்பிப்பாய் என்று தன் இரண்டாம் வரத்தைக் கேட்டான் நச்சிக்கேத்தன் அதற்கும் யமதேவன் சம்மதித்து அந்த யாகத்தைப் பற்றி விவரித்தான் அதை ஸ்ரத்தையுடன் உள்வாங்கிக் கொண்ட நச்சிகேத்தஸைக் கண்டு மகிழ்ந்து இதோ உனக்கு இன்னொரு வரமும் தருகிறேன் இனி இந்த யாகம் நச்சிக்கேத்த யாகம் என்று உன் பெயரிலேயே அறியப்படும் இனி உன் மூன்றாம் வரத்தை கேள் என்றான் யமதேவா மனிதன் இறந்த பிறகும் அவன் இருக்கிறான் என்று சிலரும் இல்லாது போகிறான் என்று சிலரும் சொல்கிறார்கள் அதற்கான பதிலை நீ எனக்கு உபதேசிப்பாய் என்றான் நச்சிகேதன் நச்சிகேதா இதை பற்றி தேவர்களுக்கும் ஐயம் உண்டு இதை புரிந்து கொள்வது எளிதல்ல அதனால் நீ என்னை வற்புறுத்தாதே வேறு ஏதேனும் வரம் கேள் என்றான் யமதேவன் அவ்வளவு ரகசியமும் குழப்பமும் கொண்டது அது என்றால் நீதான் அதை எனக்கு உபதேசிக்க தக்கவன் இதை தவிர எனக்கு வேண்டியது வேறு எதுவுமில்லை என்றான் நச்சிகேத்தன் மகனே நூறாண்டுகள் வாழக்கூடிய பிள்ளைகளையும் பேரப்பிள்ளைகளையும் வரமாக கேள் யானை குதிரை பசுக்கூட்டங்கள் பொன் எல்லாவற்றையும் வரமாய் கேள் பரந்த நிலம் வேண்டும் என்று கேள் நீ ஆசைப்படும் காலம் வரை உயிர் வாழ வரம் கேள் வேறு எந்தவிதமான ஆசைகளையும் வரமாய் கேள் அனைத்தையும் நான் தருவேன் ஆனால் இறப்பின் ரகசியம் பற்றி மட்டும் கேட்காதே என்றான் யமதேவன் யமதேவா இவை எல்லாமே இன்று இருக்கும் நாளை போய்விடும் நீ எத்தனை காலம் வாழ்நாள் தந்தாலும் அதுவும் குறைவு என்றே தோன்றும் செல்வம் ஒரு நாளும் மனிதனுக்கு மகிழ்ச்சி தருவதில்லை எனக்கு இவை எதுவும் வேண்டாம் நான் கேட்ட கேள்விக்குத்தான் விடை வேண்டும் எனக்கு என்றான் நச்சிகேத்தன் பிடிவாதமாய் இனி முதல் அத்தியாயத்தின் இரண்டாம் பாகம் தொடங்குகிறது யமன் சொல்கிறான் மகனே ஸ்ரேயஸ் அதாவது நல்லது பிரேயஸ் அதாவது இனிமையானது என்று இரண்டு உண்டு இரண்டுக்கும் வெவ்வேறு பலன்கள் உண்டு எனினும் இரண்டுமே மனிதனை பந்தப்படுத்துகின்றன யார் நல்லதை தேர்ந்தெடுக்கிறானோ அவன் நன்மையை அடைகிறான் யார் இனிமையானதை தேர்ந்தெடுக்கிறானோ அவனுக்கு நல்ல முடிவு கிடைப்பதில்லை இரண்டுமே மனிதர்கள் தேர்ந்தெடுக்கும் விதம் எதிர்வருகின்றன சாந்த மனமுள்ளவன் இனிமையானதை விடுத்து ஸ்ரேயஸாகிய நல்லதை தேர்ந்தெடுக்கிறான் முட்டாள் பேராசையாலும் போக வேட்கையாலும் பிரேயஸ் எனும் இனிமையானதை தேர்ந்தெடுக்கிறான் நச்சிகேதா இனிமையான பலவற்றை நான் உனக்கு வழங்க முன் வந்தும் நீ நல்லதையே தேர்ந்தெடுத்தாய் அறியாமையாகிய அவித்யையை விட்டு நீ வித்யை எனும் ஞானத்தையே தேர்ந்தெடுத்தாய் உனக்கு நான் எத்தனை ஆசை காட்டியும் நீ சபலப்படவில்லை குருடனால் இட்டு செல்லப்படும் ஒரு குருடனைப் போல மூடர்கள் தம்மை புத்திசாலிகளாகவும் பண்டிதர்களாகவும் நினைத்து கொண்டு இருளான பாதைகளில் சுற்றி சுற்றி வருகிறார்கள் செல்வத்தால் மதிமயங்கி விவேகமும் கேட்டறியும் திறனும் இல்லாமல் மூடர்கள் மேலான உலகை பற்றி ஏதும் அறியாமல் இவ்வுலகு மட்டுமே உண்டு வேறெதுவும் இல்லை என்று இருப்பதால் எனது பிடிக்குள் மீண்டும் மீண்டும் வந்து விடுகிறார்கள் ஆன்மாவை பற்றி கேள்விப்படாதவர்கள் ஏராளம் அதை பற்றி கேட்டாலும் பலருக்கும் அது புரிவதில்லை அப்படி விளக்குபவன் வியக்கத்தகுந்தவன் ஆனால் கேட்பவர்களோ அபூர்வம் ஆனால் தக்க குருவால் கற்பிக்கப்பட்டு ஆன்மாவை அனுபவத்தில் அறிந்தவர்கள் அரிதானவரே தகுதியற்றவனால் உபதேசிக்கப்பட்டால் ஞானம் புரிந்து கொள்ள இயலாததாகும் பற்பல வாதங்களில்தான் போய் முடியும் ஆனால் யார் ஆன்மானுபவத்தில் ஒன்றிவிட்டிருக்கிறானோ அவன் கற்பித்தால் ஐயம் ஏதும் வராது ஆன்மா நுண்ணியதிலும் நுண்ணியதாகும் அதை வாதங்களின் மூலம் அறிந்து கொள்ள முடியாது பகுத்தறிவை கொண்டு அந்த ஞானத்தை பெற முடியாது அறிந்தவர் உபதேசிப்பதன் மூலமே அதை எளிதில் புரிந்து கொள்ள முடியும் அந்த அறிவை இப்போது நீ பெற்றிருக்கிறாய் சத்தியத்தில் பிடிப்புள்ளவனாக நீ இருக்கிறாய் உன்னை மாதிரி தேடல் உள்ளவர்கள் அதிகமாகட்டும் கர்மங்களால் கிடைக்கும் பலன்கள் நிரந்தரமல்ல எது நித்தியமானதோ அது அநித்தியமானவற்றால் அடையப்படுவதில்லை நீ குறிக்கோளில் தெளிவாய் இருந்தவாறு நிலையற்றவற்றை தேர்ந்தெடுக்காமல் நிலையானதை தேர்ந்தெடுத்த புத்திசாலி தொன்மையான ஒளிமயமான காண்பதற்கரிய தன்னை வெளிப்படுத்திக் கொள்ளாத மறைந்திருக்கின்ற நமது புத்தியில் உறைந்து உடம்பில் குடிகொள்ளும் அந்த மெய்ப்பொருளை எந்த ஞானி தியானத்தின் மூலம் உணர்கிறானோ அவன் இன்ப துன்பங்களிலிருந்து விடுபடுகிறான் அந்த ஆத்மாவைப் பற்றி யார் கேட்டு புரிந்து கொள்கிறானோ எல்லா பௌதிகப் பொருள்களிலிருந்தும் வேறாய் அதன் நுண்மையை பிரித்தெறிகிறானோ அவன் ஆனந்தத்தில் திளைக்கிறான் நச்சிகேதா அதை நீயும் உணரத்தக்கவனே அப்போது நச்சிகேத்தன் கேட்கிறான் தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் அப்பால் காரண காரியத்துக்கு அப்பால் கடந்த காலத்துக்கும் எதிர்காலத்துக்கும் அப்பால் இருப்பது எது என்று எனக்கு சொல்லுங்கள் அதற்கு யமன் எது வேதங்கள் காட்டும் அறுதி குறிக்கோளோ எது தவங்களின் பயனோ எதை துறவியர் நாடுகின்றனரோ அதை மிகச் சுருக்கமாக ஓம் என்பேன் ஓம்காரமே அந்த பிரம்மம் அதுவே அனைத்திலும் மேலானது அதை அடைந்தவன் அனைத்தையும் அடைகிறான் ஆன்மா பிறப்பு இறப்புக்கு அப்பாறுபட்டது அது எதிலிருந்தும் தோன்றியதல்ல உடம்பு அழிந்தாலும் அது அழிவதில்லை கொல்பவன் தான் கொன்றதாக நினைக்கிறான் மற்றவன் தான் கொல்லப்பட்டதாக நினைக்கிறான் ஆனால் ஆன்மா கொல்வதும் இல்லை கொல்லப்படுவதும் இல்லை எல்லா ஜீவிகளின் இதய குகையிலும் ஒளிந்திருக்கும் அந்த ஆன்மா அணுவிற்கணுவானது பெரிதிலும் பெரிதானது புலன்களை அடக்கி ஆசைகளிலிருந்து விடுபட்டவன் ஆன்மாவை உணர்ந்து துக்கங்களிலிருந்து விடுபடுகிறான் அசையாது இருக்கும் அது எங்கும் செல்கிறது தனக்கென ஒரு உடலில்லாத அந்த ஒரே ஆத்மா அழியக்கூடிய எல்லா உடல்களிலும் குடியிருக்கிறது என்று அறிந்தவன் துக்கத்திலிருந்து விடுபடுகிறான் வேதங்களையும் சாஸ்திரங்களையும் படிப்பதன் மூலமோ புத்தி கூர்மையாலோ ஆன்மாவை அடைந்துவிட முடியாது ஆன்மா யாரை தேர்ந்தெடுக்கிறதோ அவனிடம் தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறது கயமையிலிருந்து விடுபடாத எதற்கும் அசையாதிருக்கும் மன அடக்கம் பெறாத மன சஞ்சலம் கொண்ட ஒருவனால் ஆன்மாவை அடைய முடியாது உணர்வு மயமான ஞானத்தால் அது அடையப்படும் இனி முதல் அத்தியாயத்தின் மூன்றாம் பகுதி உடலாகிய தேரிலிருக்கும் தலைவனே ஆன்மா தேரை ஓட்டும் சாரதியாக இருப்பது புத்தி மனமே அதன் கடிவாளங்கள் ஐம்புலன்களே குதிரைகள் புலன்கள் அனுபவிக்கும் விஷயங்களாக இருப்பவையே சாலைகள் உடலோடும் புலன்களோடும் மனதோடும் கூடியிருக்கும் நிலையில் ஆன்மா விஷயங்களை அனுபவிக்கிறது அசையும் மனதின் பாதிப்பால் புத்தி தன் விவேகத்தை இழக்கும் போது புலன்கள் கட்டுப்பாடற்று போகின்றன கடிவாளங்கள் தளர்ந்தால் குதிரைகள் கட்டுப்பாடு இல்லாமல் ஓடுவது போல ஆனால் கட்டுப்பாடு கொண்ட மனதால் புத்தி விவேகம் பெறும்போது புலன்கள் கட்டுப்பாட்டுக்குள் வருகின்றன கட்டுப்பாடற்ற மனதின் பாதிப்பால் புத்தி தன் விவேகத்தை இழந்து அசுத்தமாகும்போது ஆத்மாவால் குறிக்கோள் எட்டப்படுவதில்லை அது பிறவிச் சூழலில் சிக்கிக்கொள்கிறது ஆனால் கட்டுப்பாடு கொண்ட மனதால் புத்தி விவேகம் பெறும்போது அது தூய்மையடைவதால் பிறவித் தலையிலிருந்து விடுபட்டு குறிக்கோளை அடைகிறது புலன்களுக்கு அப்பால் இருப்பவை பொருள்கள் அவற்றுக்கும் அப்பால் மனம் இருக்கிறது மனதுக்கு அப்பால் இருப்பது புத்தி புத்திக்கும் அப்பால் இருப்பது மகத் அல்லது பிரம்மாண்டம் மகத்துக்கும் அப்பால் இருப்பது அவ்வியக்தம் எனும் இன்னும் வெளிப்படாதது அவ்வியக்தத்துக்கும் அப்பால் இருப்பது புருஷன் எனும் மெய்ப்பொருள் அதை தாண்டி ஏதுமில்லை அதுவே நிறைவு அதுவே லட்சியம் எல்லாரிலும் உள்ளுரையும் ஆன்மா தானே ஒளிர்வதில்லை ஒருமுகப்படுத்தப்பட்ட புத்தியைக் கொண்டு ரிஷிகள் அதை கண்டுணர்கின்றனர் எழுவாய் விழிப்பாய் தக்க குருவிடம் சென்று கற்பாய் கூறிய கத்தியின் முனை போன்றது இப்பாதை என்று ஆன்றோர் கூறுகின்றனர் ஆன்மா ஒலியற்றது ஸ்பரிசிக்க வியலாதது புரிபடாதது உருவமற்றது சுவை மனமற்றது முதலும் முடிவுமற்றது மகத்துக்கும் அப்பாற்பட்டது அதையறிந்தால் மரணத்திலிருந்து விடுபடலாம் இத்துடன் கட்டோபனிஷதின் முதல் அத்தியாயம் முடிகிறது இதன் இரண்டாம் அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ளவைகளைப் பற்றி நாம் அடுத்த பகுதியில் தொடர்ந்து கேட்கலாம் நேயர்களே நாங்கள் இங்கே உங்களுக்கு வழங்கியது தேர்ந்தெடுத்த ஸ்லோகங்களுக்கு நேரடி அர்த்தங்களே ஆகும் கட்டோபனிஷத் எளிமையானது என்றாலும் கூட உங்களில் சிலருக்கு இதன் பல ஸ்லோகங்களையும் சரியான விரிவான விளக்க உரைகளின் மூலமே மேலும் புரிந்து கொள்ள இயலுமாயிருக்கலாம் தமிழ் ஆங்கில மொழிகளில் வெவ்வேறு ஆச்சாரியர்கள் வழங்கியுள்ள விரிவுரைகள் பலவும் யூடியூபில் உள்ளன இந்த தொடரை நீங்கள் பலரும் தொடர்ந்து கேட்டு வருவீர்கள் என்று நம்புகிறேன் இதை பற்றிய உங்கள் கருத்துக்களை எங்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள் இம்முயற்சிக்கு ஆதரவளிக்க டபிள்யூ டப்ளியூட்யூ டாட் ஓசை டாட் காம் இணையதளத்திற்கு செல்லவும் அதுவரை உங்களிடமிருந்து விடை பெறுவது தீபிகா அருண் இது தீபிகா அருணுடன் கதை ஓசை